தற்போது இந்தியாவில் எத்தனை உயர்நீதிமன்றங்கள் உள்ளன? இருபத்தி ஐந்து உயர்நீதிமன்றங்கள் உள்ளன. தனிப்பட்ட சுதந்திரத்திற்கு பாதுகாப்பு அளிக்கும் சட்டப்பிரிவு எது? சட்டப்பிரிவு இருபத்தி ஒன்று. இந்தியா ஒரு இறையாண்மை மிக்க சமதர்ம சமய சார்பற்ற ஜனநாயக குடியரசு ஆகிய சொற்கள் எதனுடன் தொடர்புடையது? முகவுரை. இந்திய அரசியலமைப்பில் இடம்பெற்ற அடிப்படை உரிமைகள் எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது? அமெரிக்க ஐக்கிய நாடுகள். குடியரசுத் தலைவருக்கு உதவிடவும் அறிவுரை வழங்கவும் பிரதம அமைச்சரை தலைவராக கொண்ட ஒரு நடுவண் அமைச்சரவை குழு இருக்கும் என கூறும் சட்டப்பிரிவு எது? சட்டப்பிரிவு எழுபத்தி நான்கு உட்பிரிவு ஒன்று. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு எந்த சட்டத்திருத்தத்தின்படி பதினோராவது அடிப்படை கடமை சேர்க்கப்பட்டது? எண்பத்தி ஆறாவது சட்டத்திருத்தத்தின்படி பதினோராவது அடிப்படை கடமை சேர்க்கப்பட்டது. அடிப்படை கடமைகள் எத்தனையாவது சட்டத்திருத்தத்தின்படி சேர்க்கப்பட்டது? நாற்பத்தி இரண்டாவது சட்டத்திருத்தத்தின் மூலம் சேர்க்கப்பட்டது. இந்த சட்டத்திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் கொண்டு வரப்பட்டது. தேசிய அவசர நிலை பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? சட்டப்பிரிவு முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டு. மாநில அவசர நிலை பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? சட்டப்பிரிவு முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு. அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? சட்டப்பிரிவு முன்னூற்றி அறுபத்தி எட்டு. இரண்டு அல்லது இரண்டிற்கு மேற்பட்ட மாநிலங்கள் யூனியன் பிரதேசங்களுக்கென்று ஒரு பொதுவான உயர்நீதிமன்றத்தை நிறுவ நாடாளுமன்றத்திற்கு அதிகாரம் வழங்கிய சட்டத்திருத்தம் எது? ஏழாவது சட்டத்திருத்தம். இந்த சட்டத்திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் கொண்டு வரப்பட்டது. ஆளுநரால் முதலமைச்சர் நியமிக்கப்படுவதை பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தி நான்கு உட்பிரிவு ஒன்று. ஆளுநரின் பதவிக்காலத்தில் அவர் மீது குற்றச்சாட்டுகளை சுமத்தவோ அல்லது அவரை கைது செய்யவோ எந்த நீதிமன்றமும் உத்தரவு பிறப்பிக்க முடியாது என கூறும் சட்டப்பிரிவு எது? சட்டப்பிரிவு முன்னூற்றி அறுபத்தி ஒன்று உட்பிரிவு ஒன்று.
சட்டமன்றம் ஒரு தீர்மானத்தின்படி எத்தனை நாட்கள் அறிவிப்பு கொடுத்த பிறகு சபாநாயகரை பதவி நீக்கம் செய்யலாம்? பதினான்கு நாட்கள். மாநிலத்திற்கான செலவுகளை சமாளிக்க திட்ட அறிக்கையை உருவாக்குவது யார்? மாநில அமைச்சரவை. மாநிலத்தின் ஆண்டு வரவு செலவு திட்டம் யாரால் உறுதி செய்யப்படுகிறது? மாநிலத்தின் அமைச்சரவையால் உறுதி செய்யப்படுகிறது. தமிழ்நாடு சட்டமேலவை நீக்கும் சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு நவம்பர் ஒன்று. இந்திய வெளியுறவு சேவை அதிகாரிகளுக்கு பயிற்சி அளிக்கும் இந்திய வெளிநாட்டு சேவை பயிற்சி நிறுவனம் நிறுவப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. இந்தியா மற்றும் சீனா இடையே அமைதியுடன் இணங்கி இருத்தலுக்கான பஞ்சசீல கொள்கை எப்போது கையெழுத்து ஆனது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு ஏப்ரல் இருபத்தி எட்டு. பஞ்சசீல கொள்கை யார் யார் இடையே கையெழுத்தானது? இந்திய பிரதமர் ஜவஹர்லால் நேரு மற்றும் சீன பிரதமர் சூ என் லாய். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற பிரெஞ்சு புரட்சியின் முழக்கங்கள் யாவை? சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். இந்திய அரசியலமைப்பின் பகுதி மூன்று எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இந்தியாவின் மகா சாசனம் என்று அழைக்கப்படுகிறது. டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் எந்த சட்டப்பிரிவை இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என்று குறிப்பிடுகிறார்? சட்டப்பிரிவு முப்பத்தி இரண்டு. அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமையை வழங்கும் சட்டப்பிரிவு எது? சட்டப்பிரிவு முப்பத்தி இரண்டு. சட்டத்திற்கு புறம்பாக ஒருவர் கைது செய்யப்படுவதில் இருந்து பாதுகாப்பது எது? ஆட்கொணர்வு நீதி பேராணை. ஒரு கீழ் நீதிமன்றம் தனது சட்ட எல்லையை தாண்டி செயல்படுவதை தடுப்பது எது? தடையுறுத்தும் நீதி பேராணை. உயர்நீதிமன்றம் ஆவணங்களை நியாயமான பரிசீலனைக்கு தனக்கோ அல்லது உரிய அதிகாரிக்கோ அனுப்பச் செய்ய கீழ் நீதிமன்றங்களுக்கு இடும் ஆணை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆவண கேட்பு பேராணை என்று அழைக்கப்படுகிறது. எந்த சட்ட திருத்தம் நான்கு ஏ என்ற புதிய பகுதியை சேர்த்தது? நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம். இந்த சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது.
ஐம்பத்தி ஒன்று ஏ என்ற ஒரே ஒரு பிரிவை மட்டும் கொண்ட பகுதி எது? பகுதி நான்கு ஏ. அடிப்படை கடமைகளை விளக்கும் குறிப்பிட்ட சட்டத்தொகுப்பாக உள்ள பிரிவு எது? சட்டப்பிரிவு ஐம்பத்தி ஒன்று ஏ. இந்திய அரசியலமைப்பின் புதுமையான சிறப்பம்சம் என டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் எதனை விவரிக்கிறார்? அரசு நெறிமுறை உறுத்தும் கோட்பாடு. எந்த கமிட்டியின் பரிந்துரையின்படி அடிப்படை கடமை அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டது? சர்தார் ஸ்வரன் சிங் கமிட்டி. இந்த கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் அமைக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தத்தின்படி ஐம்பத்தி ஒன்று ஏ உட்பிரிவு கேயின் கீழ் எத்தனையாவது அடிப்படை கடமை சேர்க்கப்பட்டது? பதினொன்றாவது அடிப்படை கடமை சேர்க்கப்பட்டது. எந்த சட்டப்பிரிவு அனைத்து இந்திய மக்கள் அல்லது பெற்றோர்கள் ஆறு முதல் பதினான்கு வயது உள்ள தங்கள் குழந்தைகள் அனைவருக்கும் கல்வி பெறும் வாய்ப்பினை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று கூறுகிறது? சட்டப்பிரிவு ஐம்பத்தி ஒன்று ஏ உட்பிரிவு கே. மத்திய மாநில அரசுகளுக்கிடையே ஆன அதிகார பகிர்வினை பற்றி கூறும் அட்டவணை எது? ஏழாவது அட்டவணை. இந்த அட்டவணையில்தான் மத்திய அரசு பட்டியல், மாநில அரசு பட்டியல், பொது பட்டியல் உள்ளடங்கி உள்ளது. இந்த வினாவிடை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. Thank you.